எங்க குடும்பத்தில் ஒரு அற்புதம் நடைபெற்றது. நாங்கள் கிறிஸ்துவ குடும்பத்தை சார்ந்தவர்கள் அல்ல. என் குடும்பம் ரொம்ப பக்தி உள்ள ஒரு குடும்பம். தினமும் காலையிலும் மாலையும் பக்தியோடு நாங்கள் கடவுள் வணக்கம் செய்வோம். எங்கள் வீட்டிலேயே தனியாக அதற்கு ஒரு அறையே நாங்கள் வைத்திருந்தோம். சின்ன வயதிலிருந்து என்னை அப்படித்தான் பழக்கி இருந்தார்கள். நான் ஸ்கூலில் படிக்கிற காலத்திலிருந்து அவ்வளவு நான் பக்தியோடு கடவுள் வணக்கம் செய்வேன். தினமும் காலையும் மாலையும் தவறாமல் நான் கடவுள் வணக்கத்தை செய்வேன். எங்கள் குடும்பமே அப்படித்தான் இருந்தது. வியாபாரத்துக்காக என் பெற்றோர் சென்னைக்கு போனார்கள். சென்னையில் பாடி என்கிற இடத்துல என் தகப்பனார் ஒரு வியாபாரியாக அங்கே வியாபாரத்தை ஆரம்பித்தார்கள். அங்குதான் நான் ஸ்கூலில் படித்து கொண்டிருந்தோம். எனக்கு 3 சகோதரர்கள். எனக்கு அப்பொழுது 14 வயது. அந்த சமயத்தில் இயேசுவை பற்றி எனக்கு சிலர் வந்து சொன்னாங்க. நான் சொன்னேன், இயேசுலாம் கடவுளே கிடையாது, கிறிஸ்தவங்களுக்கு புத்தியே கிடையாது, ஒரு மனிதனை போய் கடவுள்னு சொல்கிறீங்க, அப்படி தான் நான் சொன்னேன். எனக்குள்ள பக்தி வைராக்கியத்தை நான் இயேசுவை நான் வெறுத்தேன். யாராவது இயேசுவை பற்றி பேச நான் கோபம் வரும், நான் அவளை திட்டி அனுப்பி விடுவேன். இயேசுவையே கேவலமாய் பேசினேன் நான். அவ்வளவு எனக்குள்ள மத வைராக்கியம். அதனால இயேசுன்னு பேரை கேட்டாலே எனக்கு பிடிக்காது. அப்படி இருந்தவன் என்னுடைய 14வது வயசில் ஒரு கொடிய வியாதி எனக்கு வந்தது. ஹார்ட் என்லார்ஜ்மெண்ட், இருதயம் வீங்கிவிட்டது. இருதயம் வீங்கினதுனால என் வலது கால் செயலற்று போய்விட்டது. நொண்டியாக படுத்த படுக்கையிலானேன். என் வலது கால் அசைக்க கூட முடியாத அளவிற்கு வியாதி கொடூரமாகிவிட்டது. சென்னையில் எத்தனையோ ஆஸ்பத்திரிக்கு என் பெற்றோர் என்னை கொண்டு போனார்கள். எவ்வளோ பணத்தை செலவு பண்ணினார்கள், குணமாக்க முடியவில்லை. மருத்துவம் என்னை கைவிட்டார். கடைசியில் பிரபலமான ஒரு டாக்டரிடத்தில் கொண்டு போன போது 4-5 டாக்டர்கள் என்னை பரிசோதித்தார்கள். தலை முதல் கால் வரைக்கும் பரிசோதித்து ஆலோசனை பண்ணினார்கள். என் பெற்றோரை கூப்பிட்டு சொன்னார்கள், உங்களுடைய மகனுடைய இருதயம் முற்றிலும் பாதிக்கப்பட்டு விட்டது. இனிமேல் உங்களுடைய மகனை மருத்துவத்தால் குணமாக்கவே முடியாது. இருதயம் முழுவதும் டேமேஜ் ஆகிவிட்டது. இன்னும் சில வாரங்கள் அல்லது சில நாட்கள் தான் உங்களுடைய மகன் உயிரோடு இருப்பார். வீட்டுக்கு கொண்டு போய் நீங்கள் அன்பாக கவனித்து கொள்ளுங்க. சில மாத்திரை உங்கள் திருப்திக்காக நாங்கள் தருகிறோம், அதை கொடுங்கள் என்று அனுப்பி வைத்து விட்டார்கள். கைவிடப்பட்ட நிலைமை. என்னை கொண்டு வந்து வீட்டிலே வைத்திருந்தார்கள். என் காலை அசைக்க முடியாது, படுக்கையில் எழும்பி உட்கார முடியாது.
தாகம் எடுக்கும், தண்ணி குடிக்க முடியாது. பசி எடுக்கும், சாப்பிட முடியாது. இருதயம் வீங்கி இருந்ததுனால மூச்சு விடுவது கஷ்டம். எந்த நேரத்திலும் மரணம் என்னை சந்திக்கலாம். என் குடும்பமே துக்க வீடாய் மாறிவிட்டது. எல்லாருக்கும் ஒரு மரண பயம். எங்கள் வீட்டில் ஒரு சிரிப்பு இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை. என் தாய், தகப்பன், என் உடன் பிறந்த சகோதரர்கள் எல்லாருக்குள்ள ஒரு துக்கம், மரணம் என்னை வீட்டுக்குள் நெருங்கி கொண்டு இருக்கிறார். கைவிடப்பட்ட ஒரு நிலைமை. அப்பொழுதுதான் டாக்டர்ஸ் கைவிட்டுட்டாங்களே என்று சொல்லி கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இனி என்ன செய்வது என்று கலங்கியிருந்த சமயம்தான் இயேசு கிறிஸ்து என்னை தேடி வந்தார். நாங்கள் எந்த கூட்டத்துக்கும் போனதில்லை, எந்த சர்ச்சுக்கும் போனதில்லை, எந்த ஊழியரையும் எங்களுக்கு தெரியாது, எந்த சபையும் எங்களுக்கு தெரியாது. ஆனால் இயேசு என்னை நேசித்து என்னை சந்திக்க ஒரு வாலிபனை அனுப்பினார். அவர் எங்களுடைய குடும்ப நண்பர். வியாபாரத்தில் எங்கள் அப்பாவோடு பழகினதுனால ஒரு வாலிபன், லூக்காஸ் டிவிஎஸ் கம்பெனி இருக்கிற பாடியில் அதில் வேலை செய்து கொண்டிருந்தவர். நான் வியாதிப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டு சும்மா விசாரிச்சுட்டு போக வீட்டுக்கு வந்தார். அவங்க பெயர் சாமுவேல். அவங்களுடைய எங்கள் வீட்டில் வந்திருந்த போது என்னுடைய தாயார் அவங்கள கிறிஸ்தவர் என்று அறிந்தவர்கள். அவரை கண்ட உடனே கண்ணீர் விட்டு அழுதார்கள். என் மகனை எல்லாரும் கைவிட்டுட்டாங்க, எந்த நேரத்தில் மரணம் நடக்கலான்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. என் மகனுக்காக நீ ஜெபம் பண்ணுவியா, இயேசு கிறிஸ்துக்கிட்ட ஜெபம் பண்ணுவியான்னு கேட்டார்கள். அந்த சகோதரர் உடனே நான் ஜெபம் பண்ணுறேன். உடனே அவர் இந்த சர்ச்சை கொண்டு வாங்க, அங்கே கொண்டு வாங்க, இங்கே ஒன்றும் சொல்லவில்லை. நான் ஜெபம் பண்ணுகிறேன். என் படுக்கையின் அருகிலே முழங்கால் படியிட்டார். அவர் ஒரு ஊழியக்காரரும் அல்ல, அவர் ஒரு பாஸ்டரும் அல்ல, அவர் ஒரு விசுவாசி, ஒரு வேலை கம்பெனியில் வேலை செய்கிறவர். ஆனால் இயேசுவை விசுவாசித்து ஜெபிக்கிற பரிசுத்தாவின் வல்லமை பெற்றிருந்தவர். அவர் முழங்கால் படியிட்டு கரமுயர்த்தி ஜெபிக்க ஆரம்பித்தார். என் தாயார் முழங்கால் படியிட்டார்கள். என் தகப்பனார், என் உடன் பிறந்த 3 சகோதரர்கள். எப்படி ஜெபிக்கணும்லாம் எங்களுக்கு யாருக்கும் தெரியாது. எங்களுடைய தாயார் மாத்திரம் இயேசுவே இயேசுவே அந்த பெயரை சொல்லி அழுதழுது கூப்பிட்டார்கள். என் மகனுக்கு உதவி செய்யுங்க, என் மகனுக்கு இறக்க செய்யுங்க. அப்போ கூட நான் இயேசுவை நம்பவில்லை. நான் கண்ணை திறந்து அவர் ஜெபிப்பதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் அவர் ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று அந்த அறைக்குள்ளே தேவ பிரசன்னம் இறங்க ஆரம்பித்தார். ஒரு வல்லமை இறங்குவதை நான் உணர்ந்தேன். என் சரீரத்திற்குள் ஒரு வல்லமை, தெய்வீக வல்லமை இறங்குவதை உணர்ந்தேன். எனக்குள் ஒரு தெய்வீக பயம். என் கண்கள் இந்த கண்ணீர் வடி ஆரம்பித்தது. யாரோ இந்த அறைக்குள்ளே வந்திருக்கிறாங்க, என் படுக்க பக்கத்தில் வந்திருக்கிறார்கள் என்பதை உணர முடிந்தது.
அவர் சொன்னார், இயேசுவே தொடும், இந்த மகனை தொட்டு குணமாக்கும் அப்படின்னு அவர் ஜெபம் பண்ணும்போது ஒரு கரம் என்னை தொட்டது. என் வலது கையின் தோள் பகுதியில் ஒரு கரம் என்னை தொட்டதை நான் உணர்ந்தேன். மின்சாரத்தை போல ஒரு வல்லமை என் காலில் பாய்ந்தது. அடுத்த நிமிஷம் நொண்டியாக கிடந்த நான் எழும்பி நடக்க ஆரம்பித்தேன். இயேசு தொட்டவுடன் என் சரீரத்தில் ஒரு மாற்றம் உண்டானது. உடனே நான் படுக்கையில் எழுந்து அமர்ந்து விட்டேன். என் காலை பயன்படுத்த முடியாது, நானாக எழும்பி உட்கார முடியாது. அந்த இயேசுடைய வல்லமை தொட்ட உடன் எழும்பி அமர்ந்தேன். ஜெபம் முடிந்தது. எல்லாரும் கண்ணை திறந்து பார்த்தபோது எழும்பி உட்கார்ந்திருந்தேன். நானாக எழும்பினேன், நடக்க ஆரம்பித்தேன். என் வலது காலுக்கும் இடது காலுக்கும் சின்ன வித்தியாசம் கூட இல்லாதபடி இயேசு என்னை குணமாக்கி இருந்தார். ஒரு அற்புதமான சுகம். வீங்கியிருந்த என் இருதயம், பல்ஜாகி இருந்த இருதயம் நார்மலாய் மாறிவிட்டது. ரெண்டு அற்புதத்தை அன்றைக்கு இயேசு செய்தார். வீங்கியிருந்த இருதய நார்மலாய் மாறினது. செயலற்று போன என் வலது கால் செயல்பட ஆரம்பித்தது. என் குடும்பமே சந்தோஷப்பட்டது. இயேசு எங்கள் வீட்டுக்குள்ளே வந்தார். எங்கள் குடும்பத்தின் துக்கம் சந்தோஷமாய் மாறினது. ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொண்டு வந்தார். அதே இயேசு.